முருகையா.
நீ எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா முருகா, எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா, போதுப்பா. மருதமலையானே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. மருதாசல மூர்த்தியே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. மருதமலை ஆண்டவனே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. முருகா, உன் தேர் திருவிழாவுக்கு திரண்டு வந்திருந்த பக்தர்கள் கூட்டம் உன் கருண முகத்தை கண்டு கையெடுத்து கும்பிட்டது. ஆனா நான் மட்டும் உன் மேல எத்தனை பவுன் நகை இருக்குன்னு எடை போட்டு பார்த்தேன். மற்றவங்க எல்லாம் கற்பூரத்தை ஏத்தி காணிக்க செலுத்திட்டு இருந்த நேரத்துல இந்த பாவி மட்டும் களவாட கணக்கு போட்டேனே.
முருகா, உன் கோயில்ல கொள்ளை அடிக்க வந்தவங்க எல்லாம் நீ கல்லாக்கி வச்சிருக்கிறத இந்த கண்ணால பார்த்தோம். உன் அருமை பெருமையெல்லாம் இந்த காதால கேட்டோம். அதையெல்லாம் நம்பாம கதை நினைச்சு இன்னைக்கு உன் கோயிலுக்குள்ள கொள்ளை அடிக்க வந்தேனே. அது மட்டும் இல்ல முருகா, எல்லாரும் பயபக்தியோட தொட்டு கும்பிடுற உன் கதவை என் காலால எட்டி உதச்சத முருகா. எட்டி உதச்ச காலை எடுக்க முடியாம செஞ்சுட்டப்பா, எடுக்க முடியாம செஞ்சுட்டியப்பா.
ஓஹோ, அப்படியா? மருதமலை ஆண்டவன் கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டதாலதான் அந்த விடியற்கால நேரத்துல என்ன அனுப்பி உன்னை காப்பாத்திட்டான் பாத்தியா?
முருகா, முருகா,
அப்படியே சொல்லிக்கிட்டு.
முருகா, முருகா, முருகா.